Hello viewers, welcome back. This CAREER GUIDANCE by G K. So இந்த வீடியோவில் the Tamil Nadu Doctor Ambedkar Law University, அதாவது டாக்டர் தமிழ்நாடு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் சார்பாக இந்த வருஷம் சட்ட படிப்புகளுக்கு தேவையான அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ என்னென்ன மாதிரியான சட்டப்படிப்புகள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, இந்த டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி மூலமாக என்ன மாதிரியான கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, எங்கெல்லாம் அந்த கோர்சஸ் படிக்கலாம், அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இதை பற்றின ஒரு ஓவர்வியூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாங்களா? Come on. So Tamil Nadu Doctor Ambedkar Law யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு கேட்டகரி ஆஃப் கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. கேட்டகரி ஒன் பார்த்தீங்கன்னா the courses offered in the School of Excellence in Law, அதாவது யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளார, பெருங்குடியில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கேம்பஸுக்குள்ளாரியே அதை வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இன் லான்னு சொல்லுவாங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதில் நாலு வகையான கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த நாலு கோர்சஸுமே ஐந்து ஆண்டுகள் இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம். ஓகேங்களா? இதுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். அது state board, matric board, C B S E, I C S E எது இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். அல்லது டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து படிக்காம மூணு ஆண்டு ஒரு ரெகனைஸ்ட் டிப்ளமோ படித்தவங்களா இருக்கும். அதாவது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங்காக இருக்கலாம், பாலிடெக்னிக்காக இருக்கலாம், இல்லை வேற பேராமெடிக்கல் கோர்சஸ் கூட இருக்கலாம். ஆனால் த்ரீ இயர் டிப்ளமோ கோர்சஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி படித்தவங்க தான் இதுக்கு எலிஜிபிள். சரிங்களா? இது என்னன்னா ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கிராஜுவேஷன், ஒரு பேச்சுலர் டிகிரி ப்ளஸ் லால ஒரு டிகிரி அதுதான் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு டிகிரி உங்களுக்கு கம்பைண்டாக வரப்போது அதுதான் வந்து five years integrated in courses சொல்கிறாங்க. இது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா இந்த School of Excellence in Law, அதாவது யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளே நடத்துகிற இந்த கோர்சஸ்க்கு எல்லாமே ஹானர் கோர்சஸ்ன்னு பேர். ஸோ அந்த கோர்ஸே எப்படி சொல்லுவாங்கன்னா B A L L B honours, B B A L L B honours, B Com L L B honours, B C L L B ஹானர்ஸுங்கிறது அந்த கோர்ஸுக்கு நேம் அப்படி தான் வரும். இதுதான் அந்த டிகிரியோட கோர்ஸ். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, அந்த நாலு ப்ரோக்ராம் என்னென்னு பாருங்க. அதாவது பிஏ வித் எல்எல்பி, இது ஒரு டிகிரி. ரெண்டாவது பாருங்க பிபிஏ வித் எல்எல்பி, மூணாவது பிகாம் வித் எல்எல்பி, நாலாவது பிசிஏ வித் எல்எல்பி. இதுதான் அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல, அதாவது School of Excellence in Law Doctor Ambedkar Law யூனிவர்சிட்டியில் ஆஃபர் பண்ணக்கூடிய அந்த நாலு ஹானர் கோர்சஸ். ரைட்டுங்களா? இந்த கோர்சஸ் எலிஜிபிலிட்டி சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா போதும்னு சொன்னோம். ஆனால் ஒரு ரெண்டு கோர்ஸுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் ரிக்குவயர்மெண்ட். அதாவது course number one B A L L B ஹானர்ஸுக்கும் B BA LLB ஹானர்ஸுக்கும் நீங்கள் நார்மலாக ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா போதும். உங்கள் என்ன குரூப் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் சயின்ஸ் குரூப் எடுத்து படித்தாலும் சரி, வொகேஷனல் குரூப் எடுத்து படிச்சாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் காமர்ஸ் குரூப் எடுத்து படிச்சாலும் சரி, அதை பற்றி ப்ராப்ளமே கிடையாது. வேற இந்த மூணாவது ப்ரோக்ராம் இருக்கு பாருங்க, பிகாம் எல்எல்பி படிக்கிறதாக இருந்தால் அதுக்கு எலிஜிபிலிட்டி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ப்ளஸ் டூவில் காமர்ஸ் குரூப் கண்டிப்பாக எடுத்துருக்கணும், அல்லது அதுக்கு ஈக்குவலண்டான குரூப், அக்கௌண்டன்சி காமர்ஸ் சொல்கிறோம்ல, அந்த குரூப் எடுத்து படிச்சிருந்தா தான் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி நாலாவது கோர்ஸ் இருக்கு பாருங்க, பிசிஏ எல்எல்பி. அந்த கோர்சஸ் நீங்கள் படிக்கிறதாக இருந்தால் ப்ளஸ் டூவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருக்கணும். இப்போ மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சப்ஜெக்ட் வருதுல்ல, அந்த சப்ஜெக்ட் நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ இது இது ரெண்டு தான் எக்ஸ்ட்ரா ரெக்குயர்மெண்ட். அடிஷ்னல் என்னன்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ மார்க் இருக்கணும்? ஜஸ்ட் பாஸ் எல்லாம் பத்தாது. அதாவது எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கணும். அது கட் ஓவரால் மார்க், இது சப்ஜெக்ட் வைஸ் கிடையாது. உங்கள் ப்ளஸ் டூ உடைய டோட்டல் மார்க் சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். எல்லா மார்க்கோட ஆவரேஜ் சிக்ஸ்டி பர்சன்ட் மினிமம் இருக்கும். அதே மற்ற கேட்டகரி நான் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ், அதாவது மற்ற எல்லா கம்யூனிட்டி ஜென்ரல் கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் மினிமம் மார்க் இருக்கணும். நீங்கள் மார்க் செவன்ட்டி பர்சன்ட் வாங்கியிருந்தால் தான் எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கேட்டகரி ஒன் ஆஃப் கோர்சஸ். இந்த கோர்சஸ் வந்து டைரக்டாக டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி அந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் ஆஃபர் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? ஸோ நாலு கோர்சஸ், நாலுமே ஹானர்ஸ் கோர்சஸ். இது வந்து five years integrated law program. ஓகேங்களா? அடுத்தது courses offered in affiliated colleges. அதாவது டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு அந்த அஃபிலியேஷன் வாங்கின காலேஜஸ், அது கவர்மெண்ட் காலேஜஸாகவும் இருக்கலாம், பிரைவேட் காலேஜஸாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா கவர்மெண்ட் காலேஜஸும் இருக்குது, பிரைவேட் காலேஜஸ் இருக்குது. இந்த ரெண்டு காலேஜஸ்லுமே நீங்கள் படிக்கக்கூடிய ப்ரோக்ராம் என்ன? அங்கேயுமே ஃபைவ் இயர் ப்ரோக்ராம் தான், அது இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம் தான், ஃபைவ் இயர்ஸ் இன்டெகிரேட்டட் ப்ரோக்ராம் தான். ஆனால் அங்கே ஆஃபர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் பிஏ எல்எல்பி தான். அங்கே பிகாம் எல்எல்பி கிடையாது, பிபிஏ எல்எல்பி கிடையாது, பிசிஏ எல்எல்பி கிடையாது. அங்கே வெறும் பிஏ எல்எல்பி தான் ஆஃபர் பண்ணுறாங்க. அதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ப்ளஸ் டூவில் எந்த குரூப் எடுத்திருந்தாலும் சரி நீங்கள் எலிஜிபிள். ப்ளஸ் த்ரீ இயர், அதை பத்தாம் வகுப்புக்கு பிறகு மூன்று ஆண்டுகள் ஒரு ரெக்கக்னைஸ் டிப்ளமோ படிச்சிருக்கோம், த்ரீ இயர் டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருக்கோம். அதுதான் எலிஜிபிலிட்டி. இதில் எலிஜிபிலிட்டி மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இதில் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் ஃபார்ட்டி பர்சன்ட், அதர்ஸாக இருந்தால் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட். அதில் ப்ராக்கெட்டில் இன்க்ளூடிங் என்ஆர்ஐன்னு ஒன்று போட்டிருக்கோம் போன அந்த கோர்சஸ்லேயே. அதாவது என்னென்னா என்ஆர்ஐஸ் கூட இதில் வந்து படிக்கலாம், அவங்களுக்கு இந்த எலிஜிபிலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா எலிஜிபிலிட்டி, எக்ஸ்ட்ரா என்ஆர்ஐனா ஒரு ஃபைவ் டென் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இது எங்கே படிக்கலாம்னா அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரிகள், அதாவது தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரம் பெற்ற கல்லூரிகள். இது வந்து அரசாங்க கல்லூரி கல்லூரிகளும் இருக்கு, தனியார் கல்லூரிகளும் இருக்கு. உங்களுக்கு அதுவுமே ஒரு சின்ன ஒரு லிஸ்ட்டு கொடுத்துறோம் பார்த்து எப்படி அப்ளை பண்ணுற போது அது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவுமே இப்போ இப்போ எல்லாமே ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லா ப்ரொஃபஷனல் கோர்சஸுமே இப்போ ஆன்லைன் மூலமாக தான் நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ இன்ஜினியரிங் அட்மிஷன் டிஎன்இஏ சொல்கிறாங்க இல்லையா, டிஎன்இஏ ஆன்லைன் மாதிரி இதுக்குமே எல்லாமே ஆன்லைன் தான். நீங்கள் T N D A L U dot A C dot in அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா அதுக்கு லிங்க் கொடுத்துருப்பாங்க. லிங்க் மூலமாக நீங்கள் இதுலையும் ஆன்லைன் தான் அப்ளை பண்ணி ஆகணும். எல்லாமே பணமும் ஆன்லைன் தான் பே பண்ணணும். பணங்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் கிடையாது.
நீங்கள் அப்ளை பண்ணணும், அவங்க உங்கள் ரேங்கிங் போட்டு காலேஜ் அலோகேட் பண்ணுவாங்க. அந்த காலேஜுக்கு போய் நீங்கள் அப்போ ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? என்ன டேட்ஸ் பாருங்க, ஏன்னா ஆல்ரெடி அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரிசல்ட் வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இது என்னன்னா பத்தாம் தேதி, மே மாதம் பத்தாம் தேதி டேட் ஆஃப் ஓப்பனிங், அதாவது அப்ளிகேஷன் ஓப்பன் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆன்லைன் போர்ட்டல் ஆரம்பிச்சு ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட் டேட் இந்த மாதம் கடைசி முப்பத்தொன்று அஞ்சு லாஸ்ட் டேட். இந்த தேதிக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் ரெஜிஸ்டர் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில்அப் பண்ணி தேவையான டாக்குமெண்ட் எல்லாமே சப்மிட் பண்ணியாகணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கேட்டகரி ஒன், கேட்டகரி ஒன்னுங்கிறது நேரடியாக சட்ட பல்கலைக்கழகத்திலே ஒரு நாலு கோர்சஸ் சொன்னோம் இல்லையா, அந்த நாலு கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பாருங்க. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ். அது எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஐநூறு, மற்றவங்களுக்கு ஆயிரம் ரூபா. வேற இந்த அஃபிலேட்டட் காலேஜஸ், மற்ற கல்லூரிகளில் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரிகளில், கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, அந்த கல்லூரிகளை நீங்கள் சேர்றதா இருந்தால் அதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் அந்த இரநூத்தம்பது ரூபா, மற்ற கேண்டிடேட்ஸ்க்கு ஐநூறு ரூபா. சரிங்களா? இப்போ என்னென்ன காலேஜஸ் இருக்குது? அஃபிலேட்டட் காலேஜ் சொன்னோம் இல்லையா, அதாவது தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரிகள். அதில் ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து அரச அரசு கல்லூரிகள், இதெல்லாமே கவர்மெண்ட் காலேஜஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டிஸ்ட்ரிக்ஸ்ல உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜஸ் இருக்கு. ஏன் லிஸ்ட் போட்டுக்கோ பாருங்க. ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு எல்லா மாவட்டங்களையுமே இருக்குது. இன்னும் மேபி வர வர வரக்கூடிய ஆண்டுகளில் இன்னும் மற்ற மாவட்டங்களையுமே இந்த கல்லூரிகள் துவங்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போதைக்கு பதினைந்து மாவட்டங்களில் இந்த கல்லூரிகள் இருக்குது. இது இது பதினைந்து அரசு கல்லூரிகள், இதெல்லாமே கவர்மெண்ட் காலேஜஸ். ஓகேங்களா? இது போக ஒரு ஒன்பது தனியார் கல்லூரிகள் இருக்கு. ஒன்பது வெவ்வேறு மாவட்டங்களில் ஒன்பது தனியார் கல்லூரிகள் இருக்கு. ஸோ இந்த ஒன்பது ப்ளஸ் அந்த பதினஞ்சு, இது இது ரெண்டுக்கும் சேர்த்து தான் நீங்கள் என்ன பண்ணணும், அப்ளிகேஷன் போட போகிறீங்க. ஸோ ப்ராசஸ் பாருங்கள், ரொம்ப சிம்பிள். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் போய் அந்த T N D A L U dot A C dot இன்ல போனீங்கன்னா அதுக்கு அட்மிஷனுக்குன்னு ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய் நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து எல்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி வந்த பிறகு நீங்கள் ஓடிபி உள்ளே ஃபில்லப் ஓடிபி கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து நேரம்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கிரியேட் ஆகி போர்ட்டலுக்குள்ளே போயிடும். அப்புறம் அங்கே நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்கணும், உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், நீங்கள் படித்த ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், உங்கள் ஃபேமிலி இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், உங்கள் கம்யூனிட்டி ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துட்டு நீங்கள் எல்லாமே ஓகே பண்ண பிறகு ஃபைனலாக செக் பண்ண பிறகு என்ன செய்யணும், உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோடு பண்ணணும். டாக்குமெண்ட்ஸ் அப்லோடும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம டிஎன்ஏக்காக ஒரு வெப்சைட் ஒரு வீடியோ போட்டுருப்பாங்க, அதே மாதிரி தான் அந்த குறிப்பிட்ட சைஸுக்குள்ளே தான் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பேமெண்ட், ஆன்லைன் பேமெண்ட் போட்டு அப்ளை பண்ண இது பண்ணும், பே பண்ணும். பே பண்ணி முடிச்ச பிறகு உங்கள் அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஜென்ரேட் பண்ணுங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஓகேங்களா?
இதில் முக்கியமாக கவனிங்க, எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் கிடையாது. அது ரொம்ப முக்கியம். சிலர் இந்த சந்தேகம் கேட்குறாங்க, எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணுறதை பொறுத்து, உங்களுடைய கட் ஆஃப் மார்க் பொறுத்து, கட் ஆஃப்னா உங்களுடைய percentage of mark, overall percentage of mark, உங்கள் மார்க்கை பொறுத்து ரேங்கிங் போட்டு நீங்கள் கேட்குற காலேஜ் உங்களுக்கு அலோகேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸை பற்றின இன்ஃபர்மேஷனோட மீண்டும் உங்களை சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்களிடமிருந்து ஜிகே. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சந்தோஷம். இல்லை உங்களுக்கு இந்த நான் லா படிக்கல சார், நான் லா படிக்கணும்னு ஐடியா இல்லைன்னா பரவாயில்ல, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்க அந்த இதை பயன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, all the best.